எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தைராய்டு என்றால் என்ன, அதில் எத்தனை வகை இருக்குது, அதனால என்ன பாதிப்பு இருக்குது, அதை பற்றி தான் நான் சொல்ல போகிறேன். கழுத்தின் முன்பகுதியில் ட்ரக்கியா எனப்படும் மூச்சுக்குழலுக்கு மேலே குரல் வளைக்கு கீழே லாரிங்ஸ் எனப்படும் குரல் வளையின் இரண்டு பக்கவாட்டு பகுதியில் அமைந்துள்ள ஒரு நாளமில்லா சுரப்பி தான் தைராய்டு சுரப்பி. இரண்டு பக்கமும் இணைந்து காணப்படும். இவற்றை இணைத்து இஸ்மஸ் என்ற பூசந்தி. சரிங்களா? இதன் எடை வந்து இருபது கிராம் முதல் நாற்பது கிராம் வரையும் இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு தான் இச்சுரப்பி பெரிதாக இருக்குமாமா. இது வண்ணத்து பூச்சியின் வடிவத்தை போல் இருக்குமாமா. ஒரு குழந்தை பிறப்பதற்கு முன்பே தைராய்டு சுரப்பி வேலை செய்ய வேலை செய்ய தொடங்கிறது. உடலின் வளர்சிதை மாற்றங்களுக்கும் உடலின் சத்துக்களை சீராக வைத்திருக்கவும் இது உதவுது. இச்சுரப்பியின் ஹார்மோன்கள் மனித உடல் வளர்ச்சி, மன வளர்ச்சி, உறுப்புகளின் செயல்பாடுகளுக்கு பெரும் உதவி செய்யுது. தைராய்டு சுரப்பில ஏற்பட்ட பாதிப்பால பல லட்சம் பேர் வாழ்நாள் முழுவதும் மருந்து எடுத்துக்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. உலகம் முழுவதும் இருபது கோடி பேர் தைராய்டு நோயால பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் மே இருபத்தைந்தாம் தேதி உலக தைராய்டு நோய் விழிப்புணர்வு நாளாக கொண்டாடப்படுது. சித்த மருத்துவம் மூலமும் ஹோமியோபதி மூலமும் இதை குணப்படுத்த முடியும்னு சொல்றாங்க, செஞ்சுட்டும் இருக்காங்க. சரிங்களா? இதுல வந்து ரெண்டு வகை இருக்கு, hypothyroidism அப்புறம் hyperthyroidism. இது முற்றிய நிலைமை தான் goiter. சரிங்களா? இந்த hypothyroidism எதனால வருதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அயோடி அதாவது hypothyroidism பார்த்தீங்கன்னாக்கா தைராய்டு குறைவா சுரக்கிறதா hypothyroidism னு சொல்லுவாங்க. அயோடின் சத்து குறைபாடு, தைராய்டு சுரப்பியில் வீக்கம், தொற்று நோய், கிருமி தாக்குதல், இதய நோய்கள், மனநோய், வலிப்பு நோய், புற்றுநோய்க்காக எடுத்துக்கொள்ளப்படும் மருந்துகளின் பக்க விளைவு, கர்ப்ப காலத்தில் ஏற்படும் தைராய்டு சுரப்பி பாதிப்பு, பிறவி தைராய்டு சுரப்பி குறைபாடு, பிட்யூட்ரி சுரப்பி பாதிக்கப்பட்டிருந்தா மூளையில உள்ள ஹைப்போதாலமஸ் ஹார்மோன் உற்பத்தி குறைபாடு, இந்த உணவு மாற்றங்கள், மன உளைச்சல் போன்றவற்றால hyperthyroidism ஏற்படுது. பெண்களின் மாதவிடாய் ஒழுங்கின்மை, இதெல்லாம் வந்து நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன். எதனால, இதோட அறிகுறி என்னன்னு ஒரு வீடியோல போட்டிருப்பேன். இருந்தாலும் சொல்றேன். பெண்களின் மாதவிடாய் ஒழுங்கின்மை, தீராத மலக்கட்டு பிரச்சனை, கோபம், மன அழுத்தம், தலைமுடி வறண்டு த தலைமுடி வறண்டு போறது, முடி உதிர்றது உதிர்றது, தோல் வளர்ச்சி வறட்சி, சோர்வு, அடிக்கடி சளி பிடிக்கிறது, குறைந்த அளவு இதய துடிப்பு, உடல் பருமன், கை கால் சில்லிடல், சுரப்பி வீக்கம் போன்ற அறிகுறி வந்து இதுக்கு காரணம், இதோட அறிகுறின்னு சொல்றாங்க. சரிங்களா? ஹைப்போதைராய்டிசோட.
ஆஹ் அப்புறம் பார்த்தீங்கன்னா hyperthyroidism எதனால ஏற்படுதுன்னு பார்த்தோம்னாக்கா, தைராய்டு சுரப்பின் ஹார்மோன் உற்பத்தி த ஹை அதாவது தைராய்டு சுரப்பின் ஹார்மோன் உற்பத்தி தைராக்சின் அதை அதிகரிச்சாக்கா இந்த hyperthyroidism வருது. கிரேவிஸ் நோய் இருப்பது, அயோடின் சத்து அதிகரித்து காணப்படுவது, தைராய்டு சுரப்பி வீக்கம், அப்புறம் சினைப்பை கட்டி, விதைப்பை கட்டி வீக்கம், பிட்யூட்டரி சுரப்பியில கட்டி, ரசாயனம் கலந்த உணவு முறை, பழக்க வழக்கங்கள் மாற்றம் போன்றவற்றால ஹைப்போதைராய் சாரி hyperthyroidism ஏற்படுது. உடல் பலவீனம், இதுக்கு என்ன அறிகுறின்னு பார்த்தோம்னா உடல் பலவீனம், வேகமான இதய துடிப்பு, இதய படபடப்பு, ஆஹ் அப்போ இதய துடிப்புல மாறுபாடு, தூக்கம் இல்லாம இருக்கிறது, உடல் அரிப்பு, முடி உதிர்தல், குமட்டல், வாந்தி, திடீரென உடல் எடை குறையும். அப்புறம் பார்த்தீங்கன்னா தசை வளர்ச்சி, கை கால் நடுக்கம், இதெல்லாம் வந்து ஹைப்பர் தைராய்டிசத்தோட அறிகுறி. சரிங்களா? இதுல வந்து நம்ம இது இதுக்கு முற்றிய நிலைமை இந்த தான் goiter-னு சொல்லுவாங்க. நான் அந்த goiter இன்னொரு வீடியோல போடுறேன். இப்போ வந்து இதோட நோயின் தீவிரத்தால என்ன பாதிப்பு ஏற்படும் இந்த ஹைப்பர் தைராய்டிசத்துல அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, இதய நோய் வரும். அதாவது hyperthyroidism இருக்கிறவங்க வந்து கன்சீவ் ஆனாங்கனாக்கா பத்து வாட்டி கன்சீவ் ஆனாலும் பத்து வாட்டியும் கருக்கலைய சான்சஸ் இருக்குதாமா, நிறைய வாட்டி கருக்கலையுமா. அதனால hyperthyroidism இருந்தா கண்டிப்பா நீங்க டாக்டரை பார்க்கறது ரொம்ப நல்லது. சரிங்களா? இது ரெண்டாவது என்ன சொல்லுவாங்க டாக்டர்னா, hyperthyroidism இருக்கிறவங்களுக்கு ஆஹ் இதய நோய், அதாவது பெண்களுக்கு தான் அதிகமா இருக்கும். இதய நோய் ஏற்பட்டு ஹார்ட் இதய நோயினால இறக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எலும்பு தேய்மானம், கண் பார்வை பாதிக்குமா, தோல் பாதிப்பு போன்றவை வரும். சரிங்களா? இதுல இதை எப்படி தடுக்கலாம்னு பார்த்தோம்னா, சத்துள்ள சுத்தமான பச்சை காய்கறி, ஆஹ் அப்புறம் பழங்கள், கீரை, சரிவிகித உணவு, உடல் உழைப்பு, ஏதாவது டெய்லி ஒரு உடற்பயிற்சி எடுத்துக்கணும், அப்புறம் யோகாசனம் பண்ணணும், அப்புறம் ரொம்ப மனசை வந்து அமைதியா வச்சுக்கணும். சரிங்களா? இப்படி இருந்தா தைராய்டு நோய் மட்டும் இல்லை, எந்த நோயுமே கிட்ட வராது. இருந்தாலும் ஆஹ் இந்த ஹைப்பர் தைராய்டிசமோ hypothyroidism எது இருந்தாலும், ஹைப்பர் தைராய்டிசம்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுக்கு நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது இதுல மூணு வகை ட்ரீட்மெண்ட் சொல்லுவாங்க. ஒண்ணு மருந்து கொடுத்து குணப்படுத்துவாங்க, அதாவது ஒன்னு மருந்து கொடுத்து குணப்படுத்த மாட்டாங்க, கண்ட்ரோல் கொண்டு வருவாங்க. அது ஒன்னரை வருடம் வந்து அந்த மாத்திரை தருவாங்க அலோபதியில. ஆனா அந்த மாத்திரை ஒன்னரை ம ஒன்னரை வருஷத்துக்கு மேல நம்ம சாப்பிடும்போது ஆட்டோமேட்டிக்கா சைடு எஃபெக்ட் வரும். இதையும் டாக்டரே சொல்லுவாங்க. சரிங்களா? சைடு எஃபெக்ட் வரும், அதனால நிறைய பாதிப்பு இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க கழுத்துல.
இதை எடுத்து அந்த தைராய்டு ஜாஸ்தியா இருக்கிறதை எடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதுலயும் ஒரு பிரச்சனை இருக்கு. எப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, அதை அறுத்து இந்த ஆப்ரேஷன் பண்ணி எடுக்கும்போது அந் நம்ம குரல் வளை இருக்கு பாத்தீங்களா, நம்ம பேசுறதோட அந்த இதுவுமே ஒரு மைனூட் இது லைட்டா மிஸ்டேக் ஆனாலும் நம்மளோட குரல் வந்து துண்டிக்கப்பட்டுரும். சரிங்களா? அதனால அதுவுமே பாதிப்பு தான். இன்னொன்னு என்ன சொல்றாங்கனாக்கா, அணுக்கதிர் சொட்டு மருந்து சிகிச்சை. அது தேவையான அளவு அணுக்கதிர் அணுக்கதிர் இது பண்ணி அந்த சொட்டு மருந்து வாய் வழியா தான் கொடுப்பாங்க. அது ஜ அதுக்கு கொடுத்துட்டாங்கனாக்கா தைராய்டு சுத்தமாவே அழிஞ்சு போயிடுமா. நம்மளோட உடல் இயக்கத்திற்கு தைராய்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுத்தமாகவே எடுத்துரும் அது. அப்படி எடுத்துட்டா நம்ம வாழ்நாள் பூரா ஹைப்போதைராய்டு, அதாவது தைராய்டு குறைபாடுக்குள்ள மாத்திரைய ம அதாவது நம்ம சாகுற வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருக்கணும். இதுதான் அலோபதியில உள்ள பிரச்சனை. சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே ஹோமியோபதி ஆயுர்வேதத்துல நம்ம ட்ரீட்மெண்ட் எடுக்கிறது ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.